ஜூன் மாதம் திங்கட்கிழமை பிறந்தவங்க.
திங்கக்கிழமையில பிறந்திருக்கிறவங்க அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நாலேஜ் இருக்கும். எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்துக்கு 10 கேள்வி கேட்கக்கூடியவங்க இந்த ஜூன் மாசம் வியாழக்கிழமை பிறந்தவங்க. சின்ன விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இந்த ஜூன் மாசம் சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஹாஸ்டலுக்கு தன்னால முன்னு வந்து போற குழந்தைங்கன்னா ஜூன் மாசம் ஞாயிற்றுக்கிழமை தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நாங்க நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ அடுத்ததா ஜூன் மாதம் போயிடுவோம் மேம். இப்போ ஜூன் மாதம் திங்கட்கிழமை பிறந்தவங்க.
ஜூன் மாசம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 6ஆம் எண் சுக்கிரனை குறிக்கக்கூடிய மாதம். ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகினா பணம் சம்பாதிக்கணும், அடுத்து ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரி ஒரு பரபரப்பாக செல்லக்கூடியது வந்து ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதம்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வைகாசி மாதமும் ஆனி மாதமும் இணையக்கூடியது மிக சிறப்பான ஒரு மாசமாக இருக்கும். அதில் திங்கக்கிழமையில பிறந்திருக்காங்க அப்படின்னா இது புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச மாதம். ஸோ திங்கக்கிழமையில பிறந்திருக்கிறவங்க அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நாலேஜ் இருக்கும், எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. இவங்க எந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தனக்கு பிடிச்சவங்க மூலியமா ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த முடியாம உள்ளுக்குள்ளேயே வச்சு வச்சு அதை வேற ஒருத்தவங்க பயன்படுத்த பார்த்து அதனால ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடியவங்க. அதுலேயும் இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக சொல்லணும்னா குழந்தை பிறந்து இறந்துட்டு அந்த தாய்ப்பால் வந்து வேஸ்ட் ஆகும் பாருங்க, அந்த கஷ்டங்களை வந்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி சில விஷயங்களை வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்க ஒரு நாள் பிளஸ்ட் ஆவாங்க. ஓ, நீ இதெல்லாம் அப்பவே சொல்லியிருந்தானே நம்ம செஞ்சிருக்கலாமே, நீ ஏன் இப்ப சொல்ற, சொல்லவே மாட்டாங்க. இந்த ஜூன் மாசம் திங்கக்கிழமை பிறந்தவங்க சாமானியமா மனசுல இருக்கிற ரகசியத்தை பேச மாட்டாங்க.
கஷ்டம் இல்ல. ஸோ ஜூன் மாதம் செவ்வாய் மேம்.
ஜூன் மாசம் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா ஏதாவது ஒரு கலையில ஜெயிக்கக்கூடியவங்க. அது நடிப்பா இருக்கட்டும், இசையா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், ஒரு அச்சீவ்மெண்ட்டை கண்டிப்பா எடுப்பாங்க. படிப்புல மார்க்ஸ் கம்மியா இருந்தாலும் ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாலேயாவது ஒரு ஜாப் கிடைச்சிரும் அவங்களுக்கு.
எப்படி அதாவது ஒரு சின்ன லக் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க.
ஜூன் மாதம் புதன்.
என்ன சொல்லலாம், ஜீனியஸ்ன்னு சொல்லலாம்.
அடேங்கப்பா.
நல்ல ஒரு நாலேஜ் இருக்கக்கூடியவங்க. அந்த நாலேஜை வந்து கரெக்டாக பயன்படுத்துனாங்கன்னா நல்ல ஒரு அதிகாரியாக உட்காருவாங்க. சில இடத்துல பயன்படுத்தும் போது ஹேக்கர்ஸ் அந்த மாதிரி போகக்கூடியவங்களும் இவங்க தான்.
ம் ம்.
ஸோ இவங்க மைண்டை எப்படி கரெக்டாக கொண்டு போகிறாங்களோ அதை பற்றி பேர் புகழ் இப்படி எடுத்துகிட்டு போனாங்கனாக்கா இவங்களுக்கு போலீஸ் தேடுற மாதிரி இருக்கும்.
ஓ, உஷாரா இருந்துக்கணும்.
ஆமாம்.
ஜூன் மாதம் வியாழன்.
வியாழக்கிழமைனா அதாவது சந்தேகம், அதிகப்படியான சந்தேகம். இது இப்படி ஆயிடுச்சுன்னா அது அப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு விஷயத்துக்கு 10 கேள்வி கேட்கக்கூடியவங்க இந்த ஜூன் மாதம் வியாழக்கிழமை பிறந்தவங்க. அதே போல செல்வந்தர்கள் தான், ஆனால் இருக்கிற படம் திருப்தி அடைய மாட்டாங்க. அடுத்து என்ன சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும். அதே போல ஒரு விஷயத்த இப்போ படிக்கிறாங்க அப்படின்னா இல்லை நான் இதுவும் சேர்த்து படிச்சுக்கிறேன், இல்லைப்பா பணம் இவ்வளோதான் இருக்குது இது முடியும்னா அதையே புலம்பிட்டு இருக்கக்கூடியவங்க. ஆனால் வந்து இவங்க ஒரு ஸ்டேஜில் வரும்போது அது என்னென்ன செய்யணும்னு நினைச்சாங்களோ அதை தான் பசங்க கிட்ட திணிக்கக்கூடியவங்களும் இவங்க தான்.
ஓகே, ஸோ ஜூன் மாதம் <clears throat> வெள்ளிக்கிழமை மேம்.
வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு மாசத்துல வெள்ளிக்கிழமை வந்து சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து நீதி நேர்மையோட கற்பொழுக்கத்தோட இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். உண்மை காதலுக்கே கற்ப சொல்லக்கூடியவங்கன்னா இவங்க தான். ஒருத்தர் தான் நான் லவ் பண்ணேன், ஒருத்தர் தான் இல்லையே நான் அப்படியே பேச்சுலராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான். அதே போல வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திர சாஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மந்திரம் டெய்லி உச்சரிச்சுட்டு இருப்பாங்க. இவங்க அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து இப்போ நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து ஓ மகாலட்சுமியை கும்பிடுவோம். ஆனா இந்த மந்திர பீஜத்தோட கும்பிட்டா இந்த தெய்வத்தோட அருள் கிடைக்கும். அந்த மாதிரியான ஆய்வுகள் ஆன்மீக சார்ந்த ஆய்வுகளா இருக்கட்டும், ஆன்மீகத்துக்கு எதிரான மாந்திரிக சார்ந்த ஆய்வுகளா இருக்கட்டும், அதுல வந்து நல்ல ஒரு கலைஞானம் கொண்டவங்க.
ஓகே, ஸோ ஜூன் மாதம் சனிக்கிழமை.
ஜூன் மாதம் சனிக்கிழமை ரொம்ப சிறப்பான அம்சமா இருக்கு. நல்ல ஒரு உழைப்பாளின்னு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற ஊதியம், அவன் உழைச்சா ஜெயிச்சு வந்துட்டான் அப்படின்னு சொல்றது. நிறைய பேருக்கு எக்ஸாம்பிளா இருப்பாங்க. அவரை மாதிரி வாழ கத்துக்கோ அப்படின்வாங்க. ஆனா என்ன ஒண்ணு, பேச தெரியாது, இதுதான் அவங்களோட மைனஸ். ஆனா அவங்க வேலையில சிறப்பா இருப்பாங்க. சின்ன விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இந்த ஜூன் மாசம் சனிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு அதிகமா இருக்கு.
ஜூன் மாதம் ஞாயிறு.
ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை எடுக்கும்போது இல்லற வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே ஒரு குழந்தை இருக்குன்னா அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிறது இந்த குழந்தைக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கி கொடுக்கும். குடும்பம்னு சொல்லும் போது இவங்களோட மைண்ட் செட் வந்து வீட்லையா ஒரு 40% இருந்தால் போதும், 60% நம்ம எங்கேயாவது வெளியில போயிடணும், இந்த கோர்ஸ் படிக்க போயிடணும், இல்லை ஹாஸ்டலுக்கு போயிடணும். ஹாஸ்டலுக்கு தன்னால முன்னு வந்து போற குழந்தைங்கன்னா ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை தான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து அந்த ரோபோட்டிக்கு இந்த மாதிரி அதிக நவீனமான உள்ள கலைகளை படிக்கணும்னு ஆசை கொண்டவங்களா இருப்பாங்க.
ஸோ ஜூன் முடிச்சாச்சு. ஸோ அடுத்ததா வந்து ஜூலை மாதம் மேம். ஜூலை மாதம் திங்கட்கிழமை.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.